அண்ணன் வலையை எவ்வளோ ஃபாஸ்ட்டாக உதறிட்டு இருக்காரு பாருங்க. இன்னும் நிறையா குப்பை மாட்டுதாட்டு இருக்கு.
ஆமாம்
ஆ ஆ போடண்ணே, விசிறுண்ணே. ஏ பெரிய மீனா புடிண்ணே பார்ப்போம். ஏ சிரிக்கிறாங்க பக்கத்தில் இருந்துக்கிட்டு. ஹலோ ஆடியன்ஸ் ஆண்ணே? ஆடியன்ஸாக மீன் வாங்க வந்துடுறாங்களா? விசிறுண்ணே. அவ்வளோதானே எப்போ? ஓ ஆமாம். ஆ என்ன மீன் தான் இருக்கா? தெரியுமே உனக்கு கையிலேயே. அது இருக்காண்ணே? எங்கண்ணா? என்னண்ணே ஒரு ஜிலேபி மீன் இருக்குண்ணே, குட்டி ஜிலேபி.
ஜிலேபி சின்ன ஜிலேபி நண்டு இருக்கு.
ஆ
நண்டு பொறுக்கிறதுக்கு ஒரு ஆள் நிக்குது வேற.
ஆமாம், நண்டு பொறுக்கிறதுக்கு ஆளை பாருங்க. ம்
மீன் வருதான்னு பார்ப்போம்.
சரி விசிறுண்ணே பார்ப்போண்ணே. அப்பாடி.
முறையா ஊத்துருக்கே பார்ப்போம்.
ஆமாம். என்னண்ணே ஏதாவது மாட்டிருக்குமா? இருக்கா? எங்க?
கல்லு
என்ன என்னண்ணா இவ்வளோ குப்பையா அள்ளுற?
கல்லு
ஆ ஆற்ற சுத்தம் பண்ணுறேண்ணா, ஆனால் வலைய போட்டு நீனு இங்கே பாருண்ணா.
கல்லுதான்.
என்னண்ணே?
எவ்வளவு பெரிய கல்லு வரும்.
ஆமாம்,
ஜிலேபி ஒண்ணு ஒண்ணு வந்திருக்கு. நண்டு பிடிக்கும். நண்டு பொறுக்கிறதுலயே இருக்கான்.
நண்டு நண்டு நண்டு
அவனுக்காகவே நான் வலை விசிறேன் பாத்துக்கங்க.
நண்டு பொறுக்கிறதே ஒரு ஆள் வச்சிருக்கியாண்ணா?
ஆ
பரவாயில்ல. இவ்வளோ குப்பையை நீ தான் பொறுக்கி போட்டிருக்க வலையிலேயே.
இதுல என்ன பண்றது? எல்லாத்தையும் சுத்தம் பண்ணாதான் மீன் வரும்.
ஆமாம்
உப்பு இருக்கிற மீன் இருக்கு வேற.
விசிறுண்ணே. ஓகேண்ணே. சட்ரஸில் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. மோட்ரு வைக்க போகிறாங்க. மோட்ரு வச்சு இந்த ஷெட்டெல்லாம் புதுசாக போட்டிருக்காங்க எங்கள் ஊர் சட்ரஸில். அதேமாரி அண்ணனும் வலை விசிறிட்டாரு. பார்ப்போம். போன ட்ரிப்பு குட்டி மீனும் குப்பையும் தான் வந்தது. இப்போ என்ன ஆகுதுன்னு பார்ப்போம்.
என்னண்ணா ஏதாவது மாட்டிருக்குமாண்ணே?
மாட்டி நண்டு மாட்டிருக்கு.
என்ன மீன் இது? இங்கே காட்டின அந்த மீனை காட்டின ஆடியன்ஸ்கிட்ட காட்டும்.
உருட்டாம்பொடி உருட்டாம்பொடி
ஒன்னே ஒன்று தான் இருக்கு பாருண்ணே.
உருட்டாம்பொடிம்பாங்க, நெடும்பொடிம்பாங்க, அவங்க வீட்லயே சாறு முட்டிம்பாங்க.
ஆ
ஒரு ஒரு ஊர்லேயும் ஒரு ஒரு மீன் பேர் சொல்லுவாங்க.
ஆ
அதை
எங்கண்ணே நண்டு இருக்கு? ஒரு ஆள் அனுப்பிச்சிட்டு வந்து எங்கண்ணே அது
பின்னாடி கிடக்கான் பாரு. நண்டே இல்லடா, இது மாட்டலடா.
நண்டு இருக்கு, போய் பாருங்க. போ கீழே போய் பாருங்க. பார்க்கலாமாண்ணே?
பாரு, காம் பாரு பாரு, விரால் பாரு, விரால்னா கிடக்கு பாரு.
காட்டுண்ணே. இங்கே இங்கண்ணே ஒன்றுமே தெரிய மாட்டேங்குதுண்ணே.
தெரிய மாட்டேங்குதா? இப்படி வா, எம்பி கீழே விழுந்துற போது.
எதுண்ணே காட்டுண்ணே.
ஒரு மீன் பிடிக்கிறதே பெரிய அதிசயமா இருக்கு. சரி,
இங்கே நீ நீ மாட்டினதா?
ஆ இன்னைக்கு மாட்டின விரால்.
வீடியோ எடுத்தியாண்ணே? அப்போ
ஆ வீடியோ எடுத்திருப்பேன். ஆனால் மீன் அந்த காமிக்கணும்ல.
இல்லை காட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இது இன்னைக்கு பிடிச்ச மீன். அண்ணன் கஷ்டப்பட்டு பிடிச்சிருக்காரு. லைக் ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் எல்லாருக்கும்.
எல்லாம் ஆற்று மீன் துள்ள துள்ள.
ஆமாம், கட்டி தண்ணியில் போட்டுருண்ணே.